அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய சாந்தி சமாதானம் அவனது பரக்கத்து நம் அனைவரும் மீது உண்டாகட்டுமா. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால ரபியுல் அவ்வல் மாதம் கடைசி நாளாக முப்பதாவது நாளாக அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். சரியான முறையிலே பெற தெரியாதனால இன்றைக்கி முப்பது பூர்த்தியாகி இன்றைக்கி மறைவிலிருந்து நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் பேர ஒன்றா இருக்கிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு, வாழ்க்கையிலே பரக்கத்து கிடைப்பதற்கு நாலு விஷயங்களை பேண வேண்டும் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய இந்த நாளில் கடைசி ரபியுல் அவ்வல் வசந்தமான முதல் வசந்தம், உயிருக்கும் மேலான கண்மை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய மாதத்தில் கடைசி நாள் நம்முடைய எல்லா அமலும் அல்லாஹ் சாலிகான அமலாக கபூல் செய்வானாக. நம்முடைய சலவாத்துகள், தான தர்மங்கள், இன்னும் குழந்தைகளுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் எவ்வளோ விஷயங்கள், மாநாடுகள், மீலாது விழாக்கள் நடந்த எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் சாலிகான அமலை செய்து அதற்காக வேண்டி யாரெல்லாம் பாடுபட்டாங்களோ, உதவி செஞ்சாங்களோ அவங்க எல்லோருக்கும் அல்லாஹ் பொருந்தி கொண்டு அவங்களுக்கு பரக்கத் தருவானாக. ரப்பானா தகப்பல் மின்னா இன்னக அந்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம். அல்லாஹுவே, நாங்கள் செய்த அனைத்து அமலும் நீ கபூல் செய்து எங்களுடைய பாவமெல்லாம் மன்னித்து இன்னக அந்த தவ்வாபுர் ரஹீம், இனி இறக்கமுடையவன், தௌபாக்களை கபூல் செய்யக்கூடியவன் அல்லாஹுவே, எங்களுடைய அமலெல்லாம் சாலிகான அமலாக கபூல் செய்வாயாக. இன்னைக்கு பெற பார்த்த உடனே இன்னைக்கு ஒன்றாவது பெற பிறக்குது இன்ஷா அல்லாஹ். நாளை புதன்கிழமை ஒன்றான ஒன் பெற ஒன்றா இருக்குது ரபியுல் ஆஹிர். அந்த துவா ஓதிக்கொள்வோம். பிஸ்மில்லா, அல்லாஹு அக்பர், அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வல் இஸ்லாமி வ தௌஃபீகி லிமா துஹிப்பு வ தர்தா ரப்புனா வ ரப்புகல்லாஹ் சொல்லக்கூடிய துவாவை நம்ம எல்லாம் ஓதி மாசம் மாதம் ஓதக்கூடிய ஓது. அல்லாஹுவே, எங்களுக்கு முழுமையான ஈமான் சலாமத்தான பெற பிறக்கக்கூடிய அந்த பெரிய எங்களுக்கு ஆக்குவாயாக. உனக்கு பிரியமான முறையிலே பொருந்தி கொள்ளக்கூடிய முறையிலே ஈமான் இஸ்லாத்தோடு அந்த மாதத்தை எங்கள் பிறையாக ஆக்கி உங்களுடைய வாழ்க்கை நீ பர்க்கத்தை தருவாய் என்று சொல்லக்கூடிய மானாவை கொண்ட அந்த துவாவை நம்ம எல்லாம் ஓதுவோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம நேற்றுக்கு நேற்றுடைய விஷயமே அந்த மாதத்தில் என்னென்ன செய்ய வேணும் எல்லாம் பார்த்தோம். அவுலியாக்களுடைய மாதமாகிய மொய்தீன் ஷேக் அவங்க பிறந்த மாதம், ஏராளமான மகான்கள் பிறந்த மாதம், அது மாதிரி பாக்கியசாலிஹாத்து மதரசாவுடைய பாணி ஹசரத்து அப்துல் வஹாப் ஹசரத்து இறந்த மாதம், கேரளாவுடைய ஏராளமான அவுலியா பெருமக்கள் இறந்த மாதம். அந்த மாதத்தில் எல்லோருக்காக வேண்டி நம்மளாம் என்ன செய்ய வேண்டும், அதிக அதிகம் யாசீன்களை ஓதி அவங்களுக்கு அவனுடைய ஹதியா செய்வது, அவங்களுடைய பொருத்தமும் அவங்களுடைய வாழ்க்கையை பேணுதலான அவங்க கண்ணியமான முறையிலே நம்மெல்லாம் இந்த காலகட்டத்தில் அவங்களை ஏசுவது பேசுவது இப்படி ஆன அந்த சூழ்நிலையிலே நம்ம என்ன செய்யணும்? அவங்களுக்கான மரியாதை செஞ்சு அவங்களுடைய குருத்தம் பொருத்தம் வாங்கி அவங்களுடைய தக்குவாவான வாழ்க்கை, அவங்களுடைய பேணுதலான வாழ்க்கை நம்முடைய சந்ததிகளை ஆக வேண்டும். அலா இன்ன அவுலியா அல்லா லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். அவுலியா பெருமக்கள் இறை நேசன் சொன்னால் அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை, எந்த பயம் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான வாழ்க்கை நமக்கெல்லாம் அல்லாஹ் தர வேண்டும். அவுலியா பெருமக்களுடைய கூட்டத்தில் நம்ம நாலு முறை சொர்க்கத்திலே ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸிலே சங்கமிக்கக்கூடிய பாக்கி தரணும். நம்முடைய எல்லா தேவைகளும் அல்லாஹ் பரக்கத்தாக்கி தரணும். ஏன்னா அவங்களுடைய கராமாத்து, அவங்களுடைய பரக்கத்து, ரஹமத்து இருந்ததுனால தான் நம்மெல்லாம் ஈமா ஈமாவோட இஸ்லாமோட இப்பெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறோம், கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதுக்கு காரணமே அவுலியா பெருமக்களுடைய அவங்களுடைய தீனுடைய வேலை தான். அவங்க அவுலியா பெருமக்கள் இந்த உலகத்திலே வரவில்லைன்னு சொன்னால், அவங்க தீனை சொல்லவில்லைன்னு சொன்னால் நம்மெல்லாம் இப்போ குப்புசாமி ராமசாமியாக உட்காந்துருப்போம். அல்லாஹ் பாதுகாப்பு செய்வானாக. அப்புறம் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா பர்க்கத்து கிடைக்கக்கூடிய வாழ்க்கை நமக்கு கிடைக்க வேண்டும். ஏன்னா வேலை இல்லை, இந்த வா இந்த வருஷத்தினுடைய தீபாவளிக்கு போனஸ் இல்லை, எக்ஸ்போர்ட்டு கம்பெனி எல்லாம் சாத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, நிறைய கம்பெனிகள் மூடப்பட்டது, அமெரிக்காவுடைய அந்த வரி பிரச்சனையாக பேசிக்கொண்டிருந்த இன்னொரு முடிவு கிடைக்கல. அதனால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய பரக்கத்து இல்லாத ஒரு வாழ்க்கையை நம்மெல்லாம் கவலையான ஒரு சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நிலையிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு சொல்லித்தந்த நாலு விஷயத்தை நம்ம வந்து அடிப்படையாக எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் பரக்கத்தான முறையில் வாழலாம். அப்படிப்பட்ட விஷயம் ஒன்றாவது, நம்ம அதிகாலையிலே தொழுவுக்கு முன்னாடி எழுந்து கொள்வது. என்ன ஜரத்து சம்மந்தமெல்லாம் பேசுறீங்கன்னு சொல்லாதீங்க. தொழுகைக்கே எந்திரிக்க முடியல, நீங்கள் தொழுகைக்கு முன்னாடி எந்திரிக்க சொல்கிறீங்கன்னு சொல்லாதீங்க. பரக்கத்தான நேரம் அவுலியா பெருமக்கள் நபிமார்கள் வலிமார்கள் நாயசரதா அலேசா அவங்க ஆறு நேர தொழுகை தொழுதாங்க, அந்த ஒரு நேரம் தொழுதா தஹஜ்ஜுத் தொழுகை. அப்படிப்பட்ட ஒரு சிறந்தான பரக்கத்தான நேரம் சுபு தொழுகைக்கு முன்னாடி ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எழுந்து ஒது செஞ்சு தஹஜ்ஜுத் தொழுது அந்த நேரத்தை பயன்படுத்தினா பரக்கத்தான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும் என்று பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவது மட்டுமல்ல, செஞ்ச செஞ்சதை தான் சொல்லுவாங்க, சொன்னதான் செய்வாங்க. அதுதான் நம்ம தலைவர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ தொழுகைக்கு முன்னாடி எழுந்து விடணும், நமக்கு ஒரு பரக்கத்து கிடைக்கணும், நம்முடைய வாழ்க்கையில முன்னேறணும்னு சொன்னால் நம்ம சில செய்திகளை நம்ம வந்து செய்யாமல் கிடைக்காது. சோம்பேறியான முறையில் இருந்தால் வாழ்க்கை நம்ம வந்து வெற்றி பெற முடியாது. எனவே அதிகாலையிலேயே சுபு தொழுகைக்கு முன்னாடியே, இப்போ சொல்லு அஞ்சு மணிக்கு வாங்கா, நாலரைக்கே எழுந்து நம்ம தகஜு அந்த நேரத்தை உதவி செஞ்சு நம்ம என்ன செய்ய வேண்டும், முசல்லாவில் இருந்து வீட்டில் உட்கார்ந்து நம்ம வந்து அந்த நேரத்தை பஜ தொழுகை நேரத்தை எதிர்பார்த்து தஹஜ்ஜுத் தொழு துவா செய்ய வேண்டும். அந்த நேரம் பரக்கத்தான நேரம். ஒன்று ஒன்றாவது அந்த சுபு தொழுகைக்கு முன்னாடி உள்ள தஹஜ்ஜுத் நேரத்தை எழுந்து தஹஜ்ஜுத் தொழு துவா செய்வது பரக்கத்து நம்முடைய வாழ்க்கையில கிடைத்து கொண்டே இருக்கும். ஒன்றாவது நாலு விஷயம் செஞ்சால் பரக்கத்தான வாழ்க்கை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு கொடுப்பான். நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லக்கூடிய ஹதீஸ், இமாம் பெருமக்கள் எழுதக்கூடிய ஹதீஸ்களை குறிப்பிட்ட ஹதீஸ் சொல்கிறோம். ஒன்றாவது. ரெண்டாவது, ஐந்து நேர தொழுகைக்கு முன்னாடியே பாங்கு சொல்வதற்கு முன்னாகவே நம்ம ரெடியாகி கொள்வது. இப்போ வந்து லுஹர் தொழுகை பன்னெண்டே முக்காலுக்கு வாங்க, பன்னெண்டே இருபதுக்கு வாங்கன்னு சொன்னால் பன்னெண்டரைக்காகவே நம்ம எல்லாம் அலுவலகங்களில், வேலைகளில், வீடுகளில் லுஹர் தொழுகை நேரமாகிவிட்டது என்று நம்ம அதை நினைத்து ஒது செஞ்சு ரெடியாக கொள்வது. மாறி இப்போ அசர் தொழுகை அஞ்சு மணிக்கு அசர் தொழுகைன்னு சொன்னால் ஒரு ஐம்பது நா நாலு ஐம்பதுக்கு நாலரைக்கு வந்து என்ன செய்வது, அதுக்காக அவனை ரெடியாகி கொள்வது. ஒது செஞ்சு ஒது செ ஒதுவோடையே இருந்தால் எவ்வளோ நன்மைன்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். முன்னாடி ஒரு வீடியோ நம்ம இன்ஷா அல்லாஹ் நான் பதிவு செஞ்சுருக்கிறோம். ஒதுவோடு இருந்தால் எவ்வளோ பரக்கத்து ரஹமத்து உடைய வீடியோ நம்ம தனியாக அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள், அதனுடைய சிறப்பு நீங்கள் அறியலாம். அப்போ அந்த தொழுகைக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி எதிர்பார்த்து ஒதுவு செஞ்சு ரெடியாக இருப்பது, இது ரெண்டாவது வாழ்க்கையிலே பரக்கத்துக்கு உண்டான ஒரு வழிமுறை. ஒன்றாவது சொன்னோம், ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னாடி எழுந்து தஹஜ்ஜுத் தொழுது கொள்வது. ரெண்டாவது அஞ்சு நேர தொழுகைக்கும் முன்னாடி நம்ம ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி எதிர்பார்த்து ஒதுவு செஞ்சு ரெடியாக இருப்பது, அந்த தொழுகைக்கு ரெடியாகுவது அல்லாஹ் கொடுக்கப்பட்ட அந்த ஃபரதான கடமை. அல்லாஹ் அழைக்கக்கூடிய அல்லாஹ் பெரியவன் அல்லாஹ் பெரியவன் என்று சொல்லக்கூடிய பாங்கோசை கேட்கக்கூடிய நேரத்திலே நம்மெல்லாம் அதற்காக வேண்டிய கண்ணியம் செஞ்சு அந்த நேரத்தை நம்மெல்லாம் ரெடியாகி கொள்ளக்கூடிய அந்த ஒரு நேரம் இருக்கதே, அதனுடைய வாழ்க்கையை நம்ம கொண்டு வந்தோம்னு சொன்னால் நம்ம வாழ்க்கையில பரக்கத்தை அல்லாஹ் கொடுத்து வறுமையை போக்கி விடுவான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய ஹதீஸ். அது மாதிரி மூணாவது, அந்த நம்ம வாங்க சொல்லி ரெடியாகக்கூடிய நேரத்தில் பள்ளி அஞ்சு நேர தொழுகைக்காக வேண்டி பள்ளியில் போய் உட்கார்ந்து கொள்வது. காம சொல்வதற்கு முன்னாடியே பள்ளியில் உட்கார்ந்து நம்ம என்ன செய்வது, காமத்துக்கு பது பரதான காமத்துக்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பது. நம்முடைய பாவமெல்லாம் மன்னிக்கப்படும், நம்முடைய வறுமையெல்லாம் போக்கப்படும். அப்படிப்பட்ட மூணாவது சிறப்பு என்ன, காமத்துக்கு முன்னாடி எதிர் காமத்துக்கு முன்னாடி அந்த ஃபரது தொழுகை எதிர்பார்ப்பது. முன்னாடி சொன்னது பாங்குக்கு முன்னாடியே நம்ம அந்த தொழுகைக்கு ரெடியாகுவது. ரெண்டாவது சொல்கிறோம், பள்ளிக்குள்ளே வந்துட்டோம், அந்த காமத்துக்கு வேண்டி பதில் ஃபரது தொழுகைக்கு நம்ம எதிர்பார்த்து கொண்டு இருப்பது. பள்ளியில் பள்ளியில் உட்கார்ந்து ஃபரது தொழுகைக்கு எதிர்பார்ப்பது. மூணாவது மூணாவது நம்முடைய வாழ்க்கையிலே பேண வேண்டிய விஷயம் பரக்கத்துக்கு. வறுமையெல்லாம் போய்விடும், அல்லாஹ்வுடைய பரக்கத்தை செழுமையாகிவிடும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் கவனிச்சா நம்முடைய வாழ்க்கை நம்ம யாரையும் பயப்பட வேண்டியதில்லை. அல்லாஹ் ஒருவன், வமாமின் தாபத்தின் ஃபில் அர்தி இல்லா அல்லாஹ் ரிஸ்குஹா. நமக்கு அல்லாஹ் படைக்கப்பட்ட அனைத்து உயிரினங்களுக்கும் அல்லாஹ் உணவை கொடுத்து தான் படைச்சிருக்கிறான். உணவு இல்லாமல் எந்த படைப்பும் அல்லாஹ் படைக்கல. அல்லாஹ் நம்ம நம்மளுக்கு பரக்கத்தான முறையிலே நமக்கு கசானா, பெரிய கசானா வைத்திருக்கிறான். அந்த கசானாவை யாராலும் வர்ணிக்க முடியாது, சொல்லி முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான அல்லாஹ்வுடைய கசானா நமக்கு அல்லாஹ் தஆலா பரக்கத்தை கொட்டி கொட்டி தரக்கூடிய அந்த பரக்கத்தை நம்ம வாங்குவதற்கு ரெடியாக இருக்கிறோமா? அதற்குண்டான வழிமுறை தான் நாலு வழிமுறை. ஒன்றாவது பார்த்துட்டோம், என்ன சொல்லிட்டோம்?
ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னாடி நம்ம அந்த தஹஜ்ஜத் நேரங்களை தொழுது அந்த நேரத்தை நம்ம தேடிக்கொள்வது பரக்கத்தான ஒரு நேரம். ரெண்டாவது, அஞ்சு நேர தொழுகைக்கு பாங்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் ஒதுவோட அந்த அந்த நேரத்தை எதிர்பார்த்து கண்ணியப்படுத்துவது அந்த நேரத்தை. மூணாவது, பள்ளிக்குள்ள போய் ஃபர்ல் தொழுகைக்கு உட்கார்ந்து எதிர்பார்ப்பது. கடைசி கடைசியாக நாலாவது நாலாவது ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இதை எல்லோரும் நம்ம என்ன செய்ய முடியாது, எந்த நிலையிலையுமே நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியாது. எல்லோரும் சர்வ சாதாரணமான முறையிலே ஒரு தவறு செய்யக்கூடிய விஷயம்தான் இப்போ நாலாவது விஷயம். யார் அதை அனு கேட்டு இந்த காதில் கேட்டு அந்த காதில் போயிட்டே இருப்பாங்க, அது பாவம் செஞ்சுட்டே இருப்பாங்க. யாராலும் அந்த பாவத்தை தவிர்த்து அந்த அந்த காரியம் செய்ய முடியாது. இறைநேசர்கள், பெரும் பெரும் உலமாக்கள், அது மாதிரி அவுலியாக்கள், நபிமார்கள், இவங்களை தவிர நாம் இருக்கக்கூடிய பார்க்கக்கூடிய எல்லோரும் செய்யக்கூடிய அதை செய்யாத ஒரு கட்டுப்படுத்தாத ஒரு பாவம் சர்வசாதாரணம் நம்ம எல்லாம் செய்யக்கூடிய பாவம். நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி யாரும் உரிமை கொள்ள முடியாது. அந்த அளவுக்கு செய்யக்கூடிய பாவம் கஷ்டமான ஒரு செயல். நாலாவது செய்யப்படும் என்னன்னு சொன்னால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல் முஸ்லிமு மன் சலிம முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. உண்மையான முஸ்லீம் யாரென்றால் அவனுடைய நாவினாலும் கரத்தினாலும் நிகழும் தீமைகளை விட்டு பிற முஸ்லீம்கள் நிம்மதி பெற இருப்பார். அவர்தான் உண்மையான முஸ்லீம். நாவை கொண்டும் கையை கொண்டும் பிறருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், நாவை கொண்டு பாதுகாப்பு கொடுக்கணும். யார் அவர்? நாலாம் தவறு எல்லாம் செய்வார், தாடி வச்சிருப்பார், தொழுகுவார், ஆஜியராக இருப்பார், வெளியே வந்தால் அடுத்தவங்கள புறம் பேசுவார். நாலாம இருக்கக்கூடிய விஷயம் யாரும் தடுக்க முடியாது, சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. எந்த ஆஜியாராலும் சரி, எந்த முத்தவலியாக இருந்தாலும் சரி, எந்த செக்ரட்டரியாக இருந்தாலும் சரி, எந்த ஆலிம் சாமாக இருந்தாலும் சரி, பிறரை பற்றி கோல் சொல்வது, பித்னா பேசுவது, பிற சகோதரருடைய குறைகளை சொல்லி திரிவது, இது யார் கட்டுப்படுத்துகின்றார்களோ, இந்த ஹதீஸ் நம்ம பார்த்தோமல்ல, அதாவது அல் முஸ்லிமு மன் சலிமே முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி. முஸ்லீம் சொன்னா யாருன்னு சொன்னா நாவினாலும் கரத்தினாலும் பிறர் பிறருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அவங்கள தான் உண்மையான முஸ்லீம். அவங்கள அவங்க யார் பிறரை பற்றி பேசாமல் இருக்கிறாங்களோ, கோல் சொல்லாமல், பித்னா பண்ணாமல், அது மாதிரி குறை சொல்லாமல் இருக்கக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் பர்க்கத் கொடுப்பான். யாரா இருக்காங்களா? வீடியோவை பார்க்கக்கூடியவங்க யோசனை பண்ணி பாருங்க, யாராவது பிறரை பற்றி பேசாமல் இருக்கிறாங்களா?
கோல் சொல்லாமல் இருக்காங்களா, ஃபித்னா பேசாமல் இருக்காங்களா, பிறரை பற்றி எதுவும் சொல்லாமல் இருக்காங்களா, அதை பார்த்து அந்த பாவத்திலிருந்து தவிர்ந்து கொண்டா அவங்களுக்கு பர்க்கத். அப்போ நாலு விஷயத்தை பார்த்தோம். ஒன்று, ஃபஜ்ர் தொழுகைக்கு முன்னாடி நம்ம என்ன செய்கிறோம், நேரத்தை எழுந்து அதற்காக வேண்டி கண்ணியம் செஞ்சு அந்த நேரத்தில் தஹஜ்ஜத்தோடு துவா செய்வது பரக்கத்து அல்லாஹ் சுப்ஹானஹு தந்து விடுவான். ரெண்டாவது, நம்ம அஞ்சு நேர தொழுகைக்கு முன்னாடி நம்ம எதிர்பார்த்து அந்த க- நேரத்தை கண்ணியப்படுத்தி உதவி செஞ்சு நம்ம வந்து ரெடியாக இருப்பது. மூணாவது, பள்ளிக்குள்ளே வந்து ஃபர்து தொழுகைக்கு எதிர்பார்த்து கொள்வது. நாலாவது, பிறரை பற்றி புறம் பேசாமல் இருப்பது. இந்த நாலு விஷயம் நம்ம கடைபிடித்தால் கோல் சொல்லாமல், பிறரை பற்றி குறை சொல்லாமல், பிறருடைய குறைகளை ஆய் ஆய்வு செய்யாமல் அந்நாவை பாதுகாத்து கொண்டு இருந்தோம்னு சொன்னால் இந்த நாலு விஷயம் யார் செஞ்சாங்களோ அவங்களுக்கு முழுமையான பரக்கத்தான வாழ்க்கையை தருவான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. எதை கேட்டோமோ எதை சொன்னோமோ அதன் பிரகாரம் வாழக்கூடிய நல்ல ஒரு வாழ்க்கை முத்தகீங்களாக மூமின்களாக அவுலியா பெருமக்கூடிய மாதமாகிய ரபியுல் அவ்வல் மாதமே வருகை வருகன் வரவேற்கிறோம். அல்லாஹுவே அந்த மாதத்துடைய பிறைகள் ஈமானுடனே இஸ்லாத்துடனே தக்வாவான முறையிலே அந்த பிறையை எங்களுக்கு நீ தருவாயாக. அல்லாஹும்ம அக்பர் அல்லாஹும்ம அஹில்லஹு அலைனா பில் அம்னி வல் ஈமானி வல் இஸ்லாமி வ தௌஃபீக் லிமா துஹிப்பு வ தருதா ரப்புனா வ ரப்புக்கல்லாஹ்.